பிறந்த மண்ணை விட்டுச் செல்கிறான் இவன். இனி ஊருக்கே வரக்கூடாது என்று விசும்பிக் கொண்டே ஆண்டுகள் கடந்தன. ஊர் மண்ணே அவனை மீண்டும் அன்புடன் அழைத்தது. அன்பை வலுக்கட்டாயம் என்று உணர்ந்தான். அன்பை வலுக்கட்டாயம் என்று உணர்ந்தான். வலுக்கட்டாயமான அன்பின் அழைப்பை ஏற்றுச் சென்றான். கையில் அன்பை பொழியும் பரிசோடு. தஞ்சை அவனை நோக்கி புன்முறுவல் பூத்தாலும் அவனுக்கு ஏற்பட்ட புண்ணை நினைவுபடுத்தியது. காயத்தை ஆற்ற நல்ல உறவுகள் இருந்தாலும், காயத்தை ஆற்ற நல்ல உறவுகள் இருந்தாலும் புண் மாயமாக யாரும் இல்லை. ஆனால் ஓர் உறவு ஓர் இரவு முழுக்க அத்தான் என்று பூவை சுற்றி வட்டமிடும் வண்டு போல் ரீங்காரம் இட்டுக் கொண்டிருந்தான். யாரோ இவன் யாரோ என்று யார் யாரிடம் வினவ, யார் சொல்றீங்க அப்படின்னு பதில் பெற வினாவுக்கும் விடைக்கும் உள்ள இடைவெளி அதிகரித்தது. மெய்யாக இருப்பவனிடம் பொய்யான எண்ணெய் கொடுத்தான். அதுக்கு தண்டனையாக நாட்டுப்பால் டீயும் விட்டு சென்ற பேருந்தும். ஊர் மண்ணை அவனை தங்கி போகச் சொன்னது அவன் மச்சான் வீட்டில். வீடு முதல் அணைக்கட்டு வரை உரையாடல், இடையில் சைக்கிள் உறவின் பாலமாக. பெயரறியா குற்றத்திற்காக கோழையாக இல்லம் திரும்பினான் சோழனின் ஆசியோடு. புன்னை மாயமாக்கிய புண்ணியவான், புன்னை மாயமாக்கிய புண்ணியவான் யாரோ நீ யாரோ என்று அவனிடமே கேட்க, உங்கள் உருளை கிழங்கு செல்ல குட்டி என்றவுடன் விடையை இவனே நினைவு கூர்ந்தான்.
கதவை திறடா மெய்யழகா.
அத்தா.